வணக்கம். நான் உங்க சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்க நல்லா இருக்கேன். 2026 வீடியோவே போடலக்கா, நீங்க உங்க வீடியோக்காக நாங்க எதிர்பார்த்துன்னு இருக்கோம். எப்படியெல்லாம் வந்து சேமிக்கணும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சம்பாதிக்கும் பணத்தில் மீதம் செய்து நம்மளுடைய எல்லா கனவுகளையும் நிறைவேற்றணும் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சம்பாதிக்கும் பணத்தில் வந்து எங்களால் மீதம் செய்யவே முடியல, எல்லாமே வந்து செலவாயிடுது. இப்போ நம்ம ஃப்யூச்சருக்காகவும் நம்ம சேமிக்கணும். நம்மளுடைய கனவுகள் என்ன இருக்குது அப்படின்னா, வீடு கட்டணும், கார் வாங்கணும், தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிய எல்லாருடைய கனவுகளும் இருக்குது. ஆனால் வந்து எங்களுக்கு இது எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி பண்ணணுன்றது தெரியல. ஆனால் எங்களுடைய ஆசைகள் எல்லாத்தையும் நாங்கள் நிறைவேற்றணும் அப்படின்னா அதுக்கான ட்ரிக்ஸு கொஞ்சம் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த 2026வது வருஷம் வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோங்க. ஆனால் வந்து ஒரு சின்ன கனவுகள் இருக்குது, பெரிய கனவுகளும் இருக்குது. நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காகவும் நம்மளுடைய கனவுகள் வந்து நிறைவேறணும் அப்படின்றதுக்காகவும் அப்படியெல்லாம் வந்து நம்ம யோசிப்போம் கண்டிப்பாக, இல்லைங்களா? இதை வந்து நம்ம ஒரு 30,000 சம்பளம் இருக்குங்க அப்படின்றவங்களும் வந்து சம்பளம் வருது, ஆனால் எப்படி செலவாகுதுன்னு தெரியல. எனக்கு 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவு வருது, சம்பாதிக்கிறேன், அதுக்கான செலவும் கண்டிப்பாக வருது, இது மீதம் செய்ய முடியல. இதெல்லாம் வந்து மீதம் செய்யணும் அப்படின்னா இது எப்படின்னு கொஞ்சம் யோசிக்கலாமா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, food, rent, transport, mobile recharge, TV, party அப்படின்னு சொல்ல எது சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம குழந்தைங்க பர்த்டே வருது, கொஞ்சம் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணணும். என் கல்யாண நாள் வருது, நான் செலிப்ரேட் பண்ணணும். கிஃப்ட் வாங்கணும், நான் வந்து செலிப்ரேட் பண்ணணும். இதெல்லாம் வந்து இதை ஏன் தனித்தனியாக வந்து எழுதிக்கோங்க அப்படின்னா, நம்ம இப்போ பட்ஜெட் போட போகிறோம். பட்ஜெட்னா எது எதுக்காக இவ்வளோ தான் நான் செலவு பண்ணுறேன், என்னுடைய சம்பளம் இது, இது எப்படி பிரிக்கணும் அப்படின்றத காமிக்கிறேன். இப்போ ஹவுஸ் மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்ல சொல்ல பேரண்ட்ஸ்க்காக நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், இஎம்ஐக்காக எவ்வளோ பண்ணுறோம், ஸ்கூல் ஃபீஸுக்காக நம்ம என்ன பண்ணுறோம். இந்த ஸ்கூல் ஃபீஸ்க்கு பெஸ்ட்டாக நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஆர்டி வந்து பேங்க்கில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து மாதம் மாதம் உங்களுக்கு கட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், வருஷம் வந்து முதல்லே வந்து நம்ம கட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோங்களை சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய செலவுகளை டிவைட் பண்ணுங்கள். டிவைட்னா இது இதுக்காக, இது இதுக்காக, இவ்வளோ இவ்வளோ அப்படின்னு சொல்லி டிவைட் பண்ணி வச்சுக்கோங்க. கோல் அப்படின்றது என்ன இருக்கணும் அப்படின்னா, சேமிக்கணும் அப்படின்றது கோல் வச்சுக்கோங்க. இரண்டாவது நம்ம பட்ஜெட் போட போகிறேன்னு சொன்னேன். ஏன்னா தனித்தனியாக ஃபஸ்ட்டு இதெல்லாம் எழுதிட்டீங்க. பட்ஜெட் எப்படி அப்படின்னா 50-30-20 ரூல் அப்படின்றது. இந்த பட்ஜெட்டில் இது மூணும் வந்து பிரிச்சுக்கோங்க. இப்போ 50-30-20 ரூல் அப்படின்னா 50% வந்து தேவையான செலவுகள். தேவையானது அப்படின்னா food, rent, transport, mobile recharge, TV recharge.
ஹவுஸ் மெம்பர்ஸ்க்காக என்னென்ன மாத்திரைகள் வாங்கணுமா, இல்லை பெற்றவங்க பெரியவங்களுக்காக கொடுக்கணுமா, இல்லை இஎம்ஐ வந்து எவ்வளோ வந்து கட்டணும், ஸ்கூலுக்காக மாதம் மாதம் எவ்வளோ கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பார்ட்டி அப்படின்றது இதுக்காக எவ்வளோ செலவு பண்ண போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து தேவையான செலவுகள் எல்லாமே. இந்த ஃபுட்டில் எவ்வளோ மீதம் பண்ணணும், வெளியெல்லாம் சாப்பிடாம ஏன்னா வீட்லேயே வந்து நான் குழந்தைங்களுக்காகவும் இல்லை ஒரு பர்த்டே ஒரு கல்யாண நாள் வந்துச்சுன்னா நான் வீட்லேயே செஞ்சு நாங்கள் அதெல்லாம் பண்ணுறோன்னா இதெல்லாம் முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காகனா நம்மளுடைய கோல் வந்து சேமிக்கணும், நம்மளுடைய கனவுகளை நிறைவேற்றணும், அதுக்காக. இப்போ இந்த வந்து 30% ரூல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது தேவையானதெல்லாம் பார்த்துட்டோம். இது ரெண்டாவது வந்து இது வந்து திடீர் செலவு. திடீர் செலவுன்னா ஹாஸ்பிட்டலுக்காக தனியாக எடுத்து வைக்கணும். பயணங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். பயணங்கள் அப்படின்னா நம்ம ஊருக்கு போகிறதும் இருக்கும், வேறவங்க யாராவது நம்ம வீட்டுக்கு வர்றதப்போ இருக்கும். அதுக்கான செலவுகளுக்காக இந்த பணத்துலேருந்து மட்டும்தான் எடுக்கணும். இப்போ 20% அப்படின்னா சேவிங். இது வந்து எனக்கு வந்து வர வருமானம் வந்து இது மட்டும்தாங்க. இந்த 80% மட்டும்தான் எனக்கு வர வருமானம். இந்த 20% மறந்துடுங்க. இது வந்து தனியாக சேவிங்க்காக உங்கள் அக்கௌண்ட்லேயோ இல்லை ஏதாவது சீட்டு கட்டுறதோ இது தனியாக வந்து உங்களுக்கு இல்லைன்னு சொல்லி இதை மறந்துட்டு இதை எடுத்து வைக்கணும் ஆச்சுங்களா. மூணாவது சம்பளம் வந்து எனக்கு வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு இது வந்து சம்பளம் ஓரளவுக்கு வருதுன்றவங்க இந்த ரூலை போட்டுக்கோங்க. இந்த வந்து கம்மியாக வருது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ரூல் பண்ணிக்கோங்க. எப்படின்னா தேவையானது 40%, தேவையான செலவு வந்து நீங்கள் 40% பண்ணுறீங்க. இந்த திடீர் செலவுக்காக வந்து 30% வந்து நீங்கள் ஒதுக்கி வைக்கிறீங்க. இந்த சேவிங் அப்படின்றது வந்து நீங்கள் கொஞ்சம் 30 வந்து நீங்கள், ஏன்னா நம்மளுடைய சம்பளம் கம்மின்ற வர சொல்ல நம்மளுடைய செலவுகளை கம்மி பண்ணிவிட்டு சேவிங் கொஞ்சம் அதிகப்படுத்தணும். இந்த ட்ரிக்கை வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதை யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சம்பளம் வந்து எங்கேயுமே போகாது, தேவையானதுக்கு மட்டும்தான் செலவாகும். மீத பணம் வந்து அப்படியே வந்து லாக் ஆகிடும். இந்த பணம் வந்து லாக் ஆகிறதுக்கு இன்னும் என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து கடன் இருக்குங்க, எனக்கு வந்து கடன் இருக்குது, வந்து நெக்ஸ்ட்டு கடன் வாங்கவே கூடாது. இந்த கிரெடிட் கார்டுன்றதை நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும் ஒன்று. நெக்ஸ்ட்டு வந்து திரும்ப கடன் வாங்குறேன் அப்படின்ட்டு பண்ணவே பண்ணாதீங்க. இப்போ கடன் இருக்குன்றவங்க வட்டி எங்கே அதிகமாக இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குன்னு ஃபஸ்ட்டு லைனாக எழுதிக்கோங்க. உங்களுடைய அமௌண்ட்டெல்லாம் எழுதிட்டு எங்கெல்லாம் வட்டி அதிகமாக கொடுக்குறீங்களோ அந்த கடனை வந்து ஃபஸ்ட்டு வந்து அடைக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் இந்தனுடைய காசு வந்து உங்களுக்கு மீதமாகும். இந்த அதுக்கப்புறமா வந்து ஃப்யூச்சர் கோல், அந்த கோல்ன்றது செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த கோலெல்லாம் என்னவாலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு படிப்புக்காக நம்ம ஃப்யூச்சருக்காக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு இருக்குது. குழந்தைகள் திருமணத்துக்காக நம்மளுடைய சேவிங் எப்படி இருக்கும் அப்படின்றது இருக்கணும். வண்டி வாங்கணுமா, அதுக்கும் வந்து கார் வாங்கணுமா, இடம் வாங்கணுமா, இந்த உடல் நலனுக்காக இந்த கோல் செட் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய பணம் வந்து வீணாக செலவடையாமல் உங்கள் ஃப்யூச்சருக்காக வந்து இங்கே லாக் பண்ணி வைக்கணும் நீங்கள். அது எப்படி அப்படின்னா ஆட்டோமேட்டிக் சேவிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 500 ரூபாவாக இருக்கட்டும், இல்லை 1000 ரூபாவாக இருக்கட்டும், இல்லை ஒரு 5000 ரூபாவாக இருக்கட்டும். இப்போ வந்து எஸ்ஐபி, பிபிஎஃப் வந்து நிறைய வந்து சேவிங் வந்து இருக்குது. பேங்க்கில் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ்லும் இருக்குது. இந்த பிபிஎஃப் பற்றி சொல்கிறேன், ரொம்பவே வந்து அட்வான்டேஜாக இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ உங்கள் குழந்தையா இருக்குது, ஒரு 3 வருஷம் குழந்தையா இருக்குது, இல்லை சின்ன பாப்பாவாக இருக்குது அப்படின்னா இது ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க பேங்க்கில் இல்லை போஸ்ட். அதுக்கு வந்து 7.1% வந்து வட்டி கொடுக்குறாங்க. நீங்கள் 15 வருடங்கள் மட்டும் கட்டினா போதும். நீங்கள் மாதம் மாதம் வந்து ஒரு 500, 1000மோ 5000மோ எவ்வளோவாவது நீங்கள் கட்டினே வரீங்க அப்படின்னா இந்த 15 வருஷம் வரைக்கும் அந்த அமௌண்ட் வந்து அப்படியே இருக்கும். அது கூட வந்து வட்டி போட்டு உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக உங்களுக்கு ஒரு 15 வருஷம் அப்புறம் கிடைக்கும். அந்த காசை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, குழந்தைங்கள் படிப்புக்காகவோ திருமணத்துக்காகவோ உங்களுக்கு என்ன கனவுகள் இருக்கோ அதை நிறைவேற்றுறதுக்கு இப்படியும் பண்ணலாம். இல்லைங்க இது வந்து தனியாக ஒரு சேவிங்கோ, இல்லை தனியாக வந்து வீட்டிலேருந்து நான் சீட்டு கட்டுறேன், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுறேன், தங்கம் வாங்கி வைக்கிறேன். இப்போ வந்து பெரும்பாலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு 2 வருஷம் அந்த 5 வருஷத்துக்குள்ளே அதுக்கு முன்னாடி தங்கம் வாங்கி வச்சுருக்கவங்க ஒரு 40% அளவுக்கு வந்து ஜாஸ்தியாக இருக்குது, அதனுடைய டபுள் ஆகிருக்கு, டபுள் த்ரிபிள் இது மாதிரி சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஜாஸ்தியாக இருக்குது. நீங்கள் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னே ஒரு கோல்டு வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா இப்போ அதை வந்து நீங்கள் விற்கிறதாவோ இல்லை கையில் இருப்பு இருக்குன்னாவோ அதனுடைய ரிட்டர்ன் வந்து இவ்வளோ பர்சன்ட் வந்து அதிகமாகிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில தகவல்கள் சொல்கிறாங்க. அதனால் வந்து அதுக்கு முன்னாடி இந்த வீட்டு பெண்கள் சின்ன சின்னதாக நான் குண்டுமணி குண்டுமணியாக சேர்த்து வச்சேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற இந்த ரேட்டுக்கு வந்து அவ்வளோ அதிகமான ரிட்டர்ன் நம்மளுக்கு கிடைக்குது. அந்த மாதிரி நம்ம இப்போ இருந்தே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சோம் அப்படின்னா குழந்தைங்க ஃப்யூச்சருக்காக நம்மளுடைய கனவுகள் நிறைவேற்றுறதுக்காக இது வந்து ஆட்டோமேட்டிக் சேவிங் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஆட்டோமேட்டிக் சேவிங் அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய சம்பளத்தில் கட் ஆகிடணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் அதை பேங்க்லேயே போயிட்டு சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு பண்ணிவிடுவாங்க. மாதம் மாதம் வந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ஒரு 5000 அதுவே தானாக கட்டாகி அந்த பிபிஎஃப் அக்கௌண்ட்டுக்கு போயிடும். இல்லை ஒரு 1000 ரூபாய் கட்டுறீங்கன்னு செட் பண்ணிட்டீங்கன்னா அது போயிடும். நீங்கள் அது பேங்க்கில் போயிட்டு இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா வீணான செலவுகள் வரவே வராது. என் சம்பளம் எங்கே போச்சோ தெரியல, வீணாக செலவாயிடுச்சு நிறைய அப்படின்னு சொல்கிறீங்களா, அதெல்லாம் வந்து இந்த மாதிரி ட்ரிக்கு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த பணம் வந்து நம்மளுக்கு அப்படியே இருக்கும். அப்படின்றதுக்காக எமர்ஜென்சி கேஷ், நாளை வந்து என்னவோ எனக்கு எதுவும் நடக்காமல் இருக்கணும் நம்ம எல்லாருமே நினைப்போம் இல்லைங்களா. ஆனால் வந்து நம்மளுடைய ஃப்யூச்சர், நம்மளுடைய உடல் நம்ம எப்படி இருக்குமோ ஏதோ நம்மளுக்கு தெரியாது, நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி இருக்குமோ ஏனோ தெரியாது. நம்ம கையில் வந்து ஒரு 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 பேங்க் பேலன்ஸாக இருந்தால் கூட ஒரு 5 லட்சம் என்ன எந்த இல்லை அப்படின்னு சொல்லி வச்சுக்கணும். ஏன்னா ஒரு இன்சூரன்ஸ் கட்டுறீங்க அப்படின்னா ஒரு அந்த டைமில் வந்து அது யூஸ் ஆகும் கட்டுறீங்க அப்படின்னா. இல்லை அப்படின்னா ஒரு கையில் வந்து பணமாக கொஞ்சம் இருக்கணும். அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுக்கிறது புத்திசாலித்தனம். இதுக்காக எமர்ஜென்சி கேஷுக்காக தனியாக வந்து ஒரு அமௌண்ட் கண்டிப்பாக இருக்கணும். இதுக்காக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஏன்னா நீங்கள் வர சம்பளம் எல்லாம் எனக்கு செலவாயிடுதுன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா, இது அங்கங்கே அங்கங்கே தனியாக பிரிச்சுட்டிங்க அப்படின்னா செலவு ஆகாமல் வீணான செலவுகள் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த டிப்பு தான் நான் வந்து என்னுடைய லைஃப்பில் வந்து யூஸ் பண்ணின்னு இருக்கேன். அதை தான் நான் வந்து உங்களுக்கும் சொல்கிறேன். வீணான செலவுகளை தவிர்க்கலான்றது கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பணம் வந்து உங்கள் கையிலே இருக்கும். பிடிச்சிருங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் விஷயத்தை நான் சொல்லினே வரேன்.